தேவனுடைய பிள்ளைகளே, என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்க வாழ்க்கையில ஒருவேளை உன்னுடைய நண்பர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு மீறி நடக்கிறார்களா? புத்தி சொல்லுங்கள், அது தவறை தவறு என்று சொல்லுங்கள், சத்தியத்தை அறிவியுங்கள். கீழ்ப்படியலையா? எவ்வளவேனும் கலக்காதீங்க, ஒன்னும் ஆகாது, நான் அவங்களோடு கூட சேர்வேன், அவங்க கூட இணைஞ்சிருப்பேன், நானும் பைபிள் படிப்பேன், அவங்க படிச்சா என்ன படிக்காட்டி என்னன்னு சொல்லி ஒருவேளை அந்நிய நுகத்துல அவ்விசுவாசியுடன் பிணைக்கப்பட்டு வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்களோடு நீங்கள் இணைந்திருந்தால், இசைந்திருந்தால் தேவனுடைய பிள்ளைகளை உங்களுக்கு ஆபத்து, நீங்கள் இடறி விடுவீர்கள். அதனால்தான் அவர் சொல்றார், அவர்களோடு கலவாதிருங்கள் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய வசனத்தை கீழ்ப்படிவோம், வசனத்தை நேசிப்போம். வசனத்துக்கு கீழ்ப்படியாதவர்களை விட்டு கொஞ்சம் விலகி இருங்க, கலவாதிருங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் நிமித்தம் மற்றவர்களையும் ஆசீர்வதிக்க வேணும்னா, இடராம இருக்கணும்னா கர்த்தருடைய வேதத்துக்கு கீழ்ப்படிவோம்.